கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 நாளாகமம் அதிகாரம் 21 கேள்விகளும் பதில்களும். இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பியது எது? சாத்தான். இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவிவிட்டது எது? சாத்தான். இஸ்ரவேலை எண்ணும்படி தாவீது யாரிடம் கூறினான்? யோவாப் ஜனத்தின் சேர்வைக்காரர். கர்த்தர் ஜனங்களை எத்தனை மடங்கு வர்த்திக்க பண்ணுவார் என்று யோவாப் கூறினான்? நூறந்தனையாய். இஸ்ரவேலின் மேல் குற்றம் உண்டாக இது நடக்க வேண்டியது என்ன? யார் யாரிடம் கூறியது? யோவாப் தாவீதிடம். ஜனத்தை லக்கம் பார்த்த தொகையை தாவீதிடத்தில் கொடுத்தவன் யார்? யோவாப். இஸ்ரவேலில் பட்டயம் உருவத்தக்கவர்கள் எத்தனை பேர்? 11 லட்சம் பேர். யூதாவில் பட்டயம் உருவத்தக்கவர்கள் எத்தனை பேர்? 4,70,000 பேர். ராஜாவின் வார்த்தை யாருக்கு அருவருப்பாய் இருந்தது? யோவாப். யோவாப் எந்த கோத்திரத்தில் உள்ளவர்களை எண்ணாதே போனான்? லேவி, பென்யமீன். இஸ்ரவேலை தொகையிட்டது தேவனுடைய பார்வைக்கு எப்படி இருந்தது? ஆகாததாய். இஸ்ரவேலை வாதித்தவர் யார்? தேவன். இந்த காரியத்தை செய்ததினால் மிகவும் பாவம் செய்தேன் கூறியவன் யார்? தாவீது. தாவீதின் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத்துடனே பேசியவர் யார்? கர்த்தர். தாவீதுக்கு முன்பாக எத்தனை காரியங்களை வைக்கிறேன் என்று கர்த்தர் கூறினார்? 3. கர்த்தர் வைக்கும் 3 காரியங்களில் தாவீது டேஷ் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காரியத்தை. கர்த்தர் தாவீதுக்கு கூறிய முதல் காரியம் எது? 3 வருஷத்து பஞ்சம். கர்த்தர் தாவீதுக்கு கூறிய இரண்டாவது காரியம் எது? தாவீதின் சத்துருக்களுக்கு முன்பாக 3 மாதம் ஓடிப்போதல். கர்த்தர் தாவீதுக்கு கூறிய மூன்றாவது காரியம் என்ன? தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோய். கர்த்தர் கூறிய மூன்றாவது காரியத்தில் தேசத்தில் எத்தனை நாள் கொள்ளை நோய் உண்டாகும்? 3 நாள். கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன் கூறியவன் யார்? தாவீது.
யாருடைய கையில் விழுவேனாக என்று தாவீது கூறினான்? கர்த்தருடைய கையில். யாருடைய இரக்கங்கள் மகா பெரியது? கர்த்தருடைய. யாருடைய கையிலே விழாதிருப்பேனாக என்று தாவீது கூறினான்? மனுஷர் கையில். கர்த்தர் இஸ்ரவேலில் எதை வரப்பண்ணினார்? கொள்ளை நோய். இஸ்ரவேலில் கொள்ளை நோயினால் எத்தனை பேர் மடிந்தார்கள்? 70,000. எருசலேமை அழிக்க தேவன் யாரை அனுப்பினார்? ஒரு தூதனை. தூதன் எருசலேமை அழிக்கையில் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டவர் யார்? கர்த்தர். போதும், இப்போது உன் கையை நிறுத்து. யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் சங்கரிக்கிற தூதனிடம். சங்கரிக்கிற தூதன் எங்கே நின்றான்? ஒர்னானின் களத்தண்டையில். தூதன் பூமிக்கும் வானத்துக்கும் நடுவே எதை தன் கையில் பிடித்து கொண்டிருந்தான்? உருவின பட்டயம். தூதன் உருவின பட்டயத்தை எதின் மேல் நீட்டியிருந்தான்? எருசலேமின் மேல். தூதனை கண்டபோது ரட்டு போத்து கொண்டு முகம் குப்புற விழுந்தவர்கள் யார்? தாவீதும் மூப்பர்களும். இந்த ஆடுகள் என்ன செய்தது? யார் யாரிடம் கேட்டது? தாவீது தேவனிடம். தேவனுடைய கரம் எவைகளுக்கு விரோதமாக இருப்பதாக என்று தாவீது கூறினான்? தனக்கும் தன் தகப்பன் வீட்டிற்கும். ஒர்னானின் களத்தில் டேஷ் உண்டாகும்படி தாவீதுக்கு தூதன் கட்டளையிட்டான். கர்த்தருக்கு ஒரு பலிபீடம். ஒர்னானின் களத்தை தனக்கு கொடுக்கும்படி அவனிடம் கேட்டவன் யார்? தாவீது. எது நிறுத்தப்பட தாவீது ஒர்னானின் களத்தை கேட்டான்? வாதை. ஒர்னானின் நிலத்தை தாவீது எதை கொடுத்து வாங்கினான்? 600 சேக்கல் நிறை பொன். தாவீது ஒர்னானின் களத்தில் பலிபீடம் கட்டி எவைகளை செலுத்தினான்? சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும். கர்த்தர் எதினால் தாவீதுக்கு மறு உத்தரவு கொடுத்தார்? வானத்தில் இருந்து இறங்கின அக்கினியினால். வானத்தில் இருந்து அக்கினி எதின் மேல் இறங்கினது? சர்வாங்க தகன பலிபீடத்தின் மேல். தேவதூதன் எதை தன்னுடைய உரையில் திரும்ப போட கர்த்தர் கூறினார்? பட்டயம். எபூசியனாகிய ஒர்னானின் களத்திலே தாவீதுக்கு உத்தரவு அருளினவர் யார்? கர்த்தர்.
அக்காலத்திலே கிபியோனின் மேட்டில் இருந்தவை எது? கர்த்தருடைய வாசஸ்தலமும் சர்வாங்க தகன பலிபீடமும். கர்த்தருடைய தூதனின் பட்டயத்திற்கு பயந்தவன் யார்? தாவீது. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.